Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக தேர்தல் பகுப்பாய்வாளர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி balachandran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
ஹிந்தி பெல்ட்ல எப்பவும் பாஜகவுக்கு செல்வாக்கு சமீப காலமாக அதிகமாக இருக்குது. கவு பெல்ட்னாலே அது பாஜக ரொம்ப எளிதாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. கடந்த தேர்தலில் கூட மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஹிந்தி பெல்ட்டில் பாஜக பெறலை. அந்த உத்தரப்பிரதேசம் அடி வாங்கினதை தான் மிகப்பெரிய விஷயமா பேசினாங்க. இருப்பினும் ஹிந்தி பெல்ட் வந்து கை கொடுத்துக்கிட்டே இருக்குங்கிற அந்த பிம்பம் இந்த ஹரியானா தேர்தல் முடிவில் உடைய போகுது. ஹரியானா தேர்தல் முடிவில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும், ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு தொகுதிகளுக்கு மேலே காங்கிரஸ் வெற்றி பெறுங்கிற மாதிரியான எல்லா கருத்து கணிப்புகளும் அப்படியே வந்த நேரத்தில் இப்போது பாஜகவே அங்கே அதிக இடங்களை பெற்றிருக்கிறது. அந்த மேஜிக் நம்பரை விட நாலைந்து இடங்கள் கூடுதலாகவே அவர்கள் பெற்று ஆட்சி அமைப்பார்கள் தான் தகவல் வருது. அதற்குள்ளேயும் பாஜக டெல்லியிலேருந்து அறிவிச்சிட்டாங்க, சைனி தான் தொடர்ச்சியாக முதலமைச்சராக நீடிப்பார் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. காலையிலிருந்தே நிலவரம் மாறலை, பாஜக முன்னிலை அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அப்படியே இருக்கக்கூடிய நிலையில் ஹாட்ரிக் வெற்றி ஹரியானாவில் பாஜக பெற்றிருக்கிறது அப்படின்னு பார்க்குறீங்களா?
ஆஹ் ஆமா, இப்போ உள்ள நிலைமையில அப்படித்தான் தோன்றுறது. ஆஹ் பாஜக வந்து மூணு நாலு சீட்டு இப்போ உள்ள முன்னிலையிலிருந்து மூணு நாலு சீட்டு இழக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா காங்கிரஸுக்கு மார்ஜின் வந்து முதல்ல இருந்தே எங்கெங்கெல்லாம் அவங்க வந்து முன்னிலையில இருக்காங்களோ அங்க மார்ஜின் அதிகமா இருந்தது. ஆஹ் பாஜகவுக்கு அந்த அளவுக்கு மார்ஜின் இல்லாம இருந்தது. முதல்ல அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா நிலைமை மாறிட்டு இருக்கு. ஆனா இவங்க மார்ஜின் குறைஞ்சிக்கிட்டே போக போக பாஜகவுக்கு இன்னும் மூன்று நான்கு இடங்கள் நெட்டா இழக்கலாம். அதாவது காங்கிரஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு இடம் இழக்கலாம், இவங்க பாஜக ஒரு ஏழு இடம் இழக்கலாம். அவங்க கூட நெட் லாஸ் வந்து காங்கிரஸுக்கு இது பிஜேபிக்கு மூணு நாலு இடங்கள் போகும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனா அப்படி இருந்தாலும் அவங்க தான் அரசு அமைப்பார்கள். ஏன்னா அவங்களுக்கு நாற்பத்தி நாலு சீட்டு கிடைச்சதுன்னா கூட அந்த உதிரி கட்சிகள் நாலு பேர் என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க இவங்களை தான் பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால அவங்க தான் வந்து வெற்றி பெறுவாங்க, ஆட்சி அமைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஹரியானாவில் வந்து இந்த தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கும் போது பல அரசியல் நோக்கர்கள், வட இந்திய பத்திரிகையாளர்கள் உட்பட பலரும் சொன்னது வந்து அக்னிவீர் பிரச்சனை இங்கே எடுபடும், ஜாட் பிரச்சனையில் கடும் கோபத்தில் அவர்கள் இருக்கிறார்கள், அப்புறம் ஓபிசி இங்கே வந்து பெரிய லெவலில் கன்சால்டேட் ஆகிருக்கிறாங்க, ஓபிசிக்கு எதுவுமே செய்யலைங்கிற ராகுல் காந்தி பிரச்சாரம் இங்கே எடுபடும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இங்கே பேசப்பட்டது. ஆனால் இந்த மூணு ஃபேக்டருமே இங்கே எடுபடலையோ அப்படிங்கிற அந்த விஷயந்தான் நமக்கு வந்து க இங்கே வந்து ரிசல்ட்டாக வந்திருக்கு. பெரிய அளவில் பிசிஎஸ்சி ஓட்டும் பெருசாக மாறலை, ஜாட் விவசாயிகள் பிரச்சனையும் வந்து பெரிய லெவலில் இங்கே அடிவிலையிலையோ மாற்றத்தை ஏற்படுத்தலையோ. அப்போ ராகுல் காந்தி மீதான நம்பிக்கை ஓபிசிக்கு அவர் தான், ஹரிய இது பிஜேபிங்கிறது ஒரு அப்பர் காஸ்ட் மற்றும் பிராமின் பார்ட்டி அப்படிங்கிற அந்த பிம்பம் இது எதுவும் ஹரியானால பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்க வருது.
அதாவது யோகேந்திர யாதவ் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு, ஹரியானால வந்து எப்ப அசம்பிளி எலெக்ஷன் நடந்தாலும் காங்கிரஸ் தான் ஜெயிக்கணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இவங்க ஃபார்மர் இது விவசாயிகளுடைய அதிருப்தி, வீராங்கனைகளுக்கு ஏற்பட்ட அநீதி, இதெல்லாம் வச்சு அவர் சொன்னாரு.
ம்
ஆனா அதுக்கப்புறம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் ஈக்குவலா தான் சீட்டு வாங்கினாங்க, காங்கிரஸும் பிஜேபியும். அதே வந்து காங்கிரஸுக்கு வந்து விழிப்புணர்வை கொடுத்துருக்கணும். நீங்க ஓபிசியை பத்தி கேட்டீங்க. இப்போ பல பேருக்கு தெரியாத விஷயம், ஒரு காலத்துல காங்கிரஸுடைய ஓட் பேங்க் செவன்டிஸ் வரைக்கும், எயிட்டிஸ் வரைக்கும் சொல்லலாம், அவங்களுடைய ஓட் பேங்க் வந்து என்ன தெரியுமா? Upper caste, S C S T, minorities, இதுதான் அவங்களுடைய ஓட் பேங்க். இதை அவங்க சாலிடா நம்பிட்டு இருந்தாங்க. இதை வச்சுதான் அவங்க பெரும்பாலும் பதவிக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த இந்த upper caste, S C S T, minorities தவிர மீதி இருந்தது யாரு? மீதி இருந்தது ஓபிசி. அந்த ஓபிசி எல்லாம் அந்த காலத்துல வந்து யாருக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க? ஜனசங்கத்துக்கு தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரண் சிங் வந்து பொலிட்டிக்கல் சீன்ல வர்ற வரைக்கும் ஓபிசியுடைய பெரும்பான்மையான ஓட்டு ஜனசங்கத்துக்கு தான் போய்கிட்டு இருந்தது. ஏன்னா ஓபிசிகள் வந்து காங்கிரஸால வந்து புறக்கணிக்கப்பட்டார்கள். ஒரு ஸ்டேட் லெவல்ல ரிசர்வேஷன் இருந்துச்சே ஒழிய சென்ட்ரல் லெவல்ல ரிசர்வேஷன் கிடையாது. அதனால புறக்கணிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த ஸ்டேட் லெவல் ரிசர்வேஷன் வந்து இந்த இதுல வந்து சவுத்துல வந்து தலைவர்கள் காங்கிரஸ் தேவராஜ் அர்ஸ் மாதிரி தலைவர்கள், பெரிய சென்னாரெட்டி மாதிரி பெரிய தலைவர்கள் இருந்ததுனால இவங்க ஆந்திராலையும் இதுலயும் கர்நாடகாலையும், ஒன்றுபட்ட ஆந்திராலையும் கர்நாடகாலையும் இவங்க வந்து பதவிக்கு வர முடிஞ்சது. மற்றபடி நார்த் சீன் வந்து கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருந்தது. இந்த ஓபிசி ரிசர்வேஷன் வந்த உடனே என்ன ஆச்சுன்னா, காங்கிரஸுடைய ஓட் பேங்க் முற்ற முழுக்க போயிருச்சு. இவங்க வந்து அப்பர் காஸ்ட் ஓட்டை வந்து பிஜேபி எடுத்துக்கிட்டாங்க, இந்த எஸ்சி எஸ்டி ஓட்டை வந்து மாயாவதி எடுத்துக்கிட்டாங்க, ஓபிசி மைனாரிட்டி ஓட்டை வந்து யூபியில வந்து முலாயம் சிங் யாதவ் எடுத்துக்கிட்டாரு, பீகார்ல வந்து லாலு பிரசாத் யாதவ் எடுத்துக்கிட்டாரு. அப்போ இவங்களுக்கு காங்கிரஸ் வந்து கான்ஸ்டுவன்சி இல்லாம ஓட் பேங்கே இல்லாம இருந்தாங்க நார்த்தை பொறுத்த மட்டும். இந்த நார்த்ல வந்து ஓபிசியை வந்து உத்தரப்பிரதேஷ்லயும் பீகார்லயும் ஓபிசி வந்து கைவிட்டு போன போது பிஜேபிக்கும் கிடைக்கல. ஏற்கனவே இருந்த ஓபிசி, பிஜேபி இருந்த ஓபிசி வந்து இந்த பக்கம் வந்துட்டாங்க. ஆனா ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஓபிசி ஃபேக்டர் வந்து பெரிய ஃபேக்டரா இருந்தது கிடையாது. இன்னைக்கும் பாருங்க, அங்க வந்து ஜாட் ஓட்டுங்கிறது வந்து ஜாட் வந்து இருபது ஏறக்குறைய இருபத்தஞ்சு பெர்சென்ட் அவங்க, இவங்க எஸ்சி வந்து இருபத்தஞ்சு பெர்சென்ட், மற்ற எல்லாம் சேர்ந்து அஹீர், இவங்க ஓபிசியில உள்ள பல பிரிவுகள் எல்லாரும் சேர்ந்து வந்து அங்க வந்து ஐம்பது பெர்சென்ட் இருக்காங்க.
ம்
இப்ப இதை வந்து கன்சாலிடேட் வந்து இவங்க வந்து நினைச்ச அளவுக்கு பண்ண முடியல, காங்கிரஸால பண்ண முடியல. இதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஃபார்மர்ஸ் அஜிடேஷனை வந்து அஜிடேஷன் முடிஞ்ச போது ஃபார்மர்ஸ் குரூப்புக்குள்ள இவங்களால வந்து பிளவு ஏற்படுத்த முடிஞ்சது பிஜேபியினால. அந்த பிளவு ஏற்படுத்த முடிஞ்ச காரணம் காரணத்தினால வந்து அவங்க ஃபார்மர்ஸ்ல சில பேரை தங்கள் பக்கம் இழுத்துக்கிட்டாங்க. இது எல்லாமே நடந்துகிட்டு இருந்தது. அப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கணும். ஆனா தொடர்ந்து வந்து ஒரு ஃபீலிங் என்னவா இருந்ததுன்னா, இப்ப ஒரு பொண்ணு பகத் வந்து இந்த வினீத் பகத்தா அந்த ஒரு பொண்ணு மல்யுத்த வீராங்கனை வந்து வரும்பொழுது அவங்க மேல வந்து பலவிதமான சிம்பத்தி ஃபேக்டர் இருந்துமே, அவங்க நிறைய சிம்பத்தி ஃபேக்டர் இருக்கு.
ம்
மயிரிழையில வந்து ஒலிம்பிக் கோல்டு மெடல் வந்து அவங்க விட்டுட்டாங்க. அவங்க எதுக்கு முதல்ல அந்த கேட்டகரி மாத்தி பிப்டி ஃபைவ் கேஜி வந்து பிப்டி கேஜி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதே ஒரு பிரச்சனையான விஷயம். அதையெல்லாம் பத்தி பேசணும்னா அவங்க அவங்க பக்கம் இன்னும் நம்முடைய சிம்பத்தி வந்து அதிகரிக்கும்.
அப்ப உள்ளூர் ஜனங்கள் வந்து இது மாதிரி நம்ம பொண்ணு அவளுக்கு வந்து கிடைக்க வேண்டியது கிடைக்காம போயிடுச்சே அப்படின்னு நினைக்கிற தருணத்துலயும் அவங்களுக்கு வந்து ஸ்விங்கிங்கா தான் இருக்கு. ரெண்டு பக்கமும் மாறி மாறி இப்பதான் கொஞ்சம் ஒரு நாலாயிரம் ஓட்டு லீடிங்ல வந்திருக்காங்க. முதல்ல முன்னடைவா இருந்து பிறகு பின்னடைவாகி அதுக்கப்புறம் இப்ப வந்து வந்திருக்காங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஆட்சி அமைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்றிய அரசுல வந்து பதினோரு வருஷமா ஆண்டுகிட்டு இருக்காங்க பிஜேபி. அதே மாதிரி ஹரியானாலையும் பதினோரு வருஷம் ஆண்டுகிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி அமைப்பு கையில இருக்கிறதுனாலயே சில குழுமங்களுடைய ஆதரவு பெர்மனண்டா இருக்கும்.
ம்
இது எல்லாத்தையும் மீறித்தான் காங்கிரஸ் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து நிக்கணும். காங்கிரஸ் வந்து அந்த ரெண்டு ஜாட்டு கட்சிகளுடைய ஆதரவை பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச ஓட்டு வந்து எத்தனை பெர்சன்டேஜ் இன்னும் சரியா தெரியல. அவங்க ஒரு பெர்சன்ட் அதிகமா வாங்கியிருந்தா கூட அந்த ஒரு பெர்சன்ட் காங்கிரஸுக்கு அப்படி வந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு நிலைமை வந்து வேற மாதிரி போயிருந்திருக்கும். காஷ்மீர்ல வந்து எப்படி சிபிஎம்மும் நேஷனல் கான்ஃபரன்ஸும் காங்கிரஸும் ஒரு கூட்டணி அமைச்சாங்களோ அது மாதிரி இங்க வந்து கூட்டணி அமைச்சிருந்தா நல்ல. ஈவன் இவங்க கூட ஆம் ஆத்மி கூட எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா அந்த ஓட்டு வந்து கூட்டணி அமைச்சிருந்தா கம்ப்ளீட்டா காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்திருக்கும். அப்ப நிலைமை வந்து வேற மாதிரி போயிருந்திருக்கும். இப்ப தமிழ்நாட்டுல வந்து ரெயின்போ கோயிலிஷன் ஒண்ணு ஸ்டாலின் வந்து ஃபார்ம் பண்ணாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே ஃபார்ம் பண்ணாரு. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே வந்து B J P was routed out here தமிழ்நாட்டுல கம்ப்ளீட்டா போயிட்டாங்க. அதே மாதிரி ரெயின்போ கோயிலிஷன் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து இந்தியா பூரா ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா காங்கிரஸ் அந்த நேரத்துல பிஜேபி பதவிக்கு வந்திருக்க முடியாது. ஏன்னா அவங்க மொத்தமே முப்பதோ முப்பத்தி ரெண்டு பெர்சென்டோ ஓட்டு தான் வாங்கினாங்க. மொத்த எல்லாரும் கன்சாலிடேட் வந்து தோக்கடிச்சிருக்க முடியும். அதனால வந்து இன்னைக்கு வந்து ஹரியானா வந்து சொல்லிக் கொடுக்குற பாடம் என்னன்னா, சின்ன சின்ன கட்சிகள் உதிரி கட்சிகள் நினைக்காம அவங்களுடைய ஒரு பெர்சன்ட், உதாரணமா இவங்க வந்து பிஜே இவங்க லெஃப்ட் ஃப்ரண்ட் முதல்ல பதவிக்கு வந்து முதல்ல மட்டும் இல்ல அடுத்து ரெண்டு எலெக்ஷன்ல செவன்டி செவன்ல பதவிக்கு வந்து எயிட்டி டூ எயிட்டி செவன் வரைக்கும் லெஃப்ட் ஃப்ரண்ட்டுடைய ஓட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு. காங்கிரஸ் அந்நியார் வந்து பிஜேபியும் கிடையாது, மம்தா காங்கிரஸ் கிடையாது. மேற்கு வங்கத்துல காங்கிரஸுடைய ஓட்டு வந்து நாற்பத்தி எட்டு விழுக்காடு. அப்ப ஜோதி பாசுக்கு நல்லா தெரியும், ரெவல்யூஷனரி சோசியலிஸ்ட் பார்ட்டி ஆர்எஸ்பி அவங்களுக்கு மொத்தமே ஒரு மூணு பெர்சென்ட் ஓட்டு இருக்குன்னா அந்த மூணு பெர்சென்ட் ரொம்ப முக்கியம்.
ம்
ஃபார்வர்ட் பிளாக் வந்து டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் இருக்குன்னா அது ரொம்ப முக்கியம். வலது கம்யூனிஸ்ட் மட்டும்தான் ரொம்ப நாளா வந்து தனியா இருந்துகிட்டே இருந்தாங்க. ஆனா எஸ்யூசிஐ வந்து எப்பயுமே தனியா. ஆனா இந்த ரெண்டு கட்சிகளும் ரொம்ப முக்கியமா இருந்தது. அவங்ககிட்ட இருக்க அஞ்சு பெர்சென்ட் ஓட்டு அப்படிங்கிறது வந்து இந்த லெஃப்ட் ஃப்ரண்ட்டுக்கு வந்து மொத்தமா வந்து சேர்ந்துச்சு. அதனாலதான் ஐம்பத்தி ரெண்டு பெர்சென்ட் காங்கிரஸுடைய நாற்பத்தி எட்டு பெர்சென்ட்டுக்கு எதிராக. அப்போ இன்னைக்கு ஏறக்குறைய அந்த நிலைமை தான் இந்தியாவில வந்து இருக்கு பல மாநிலங்கள்ல. அதனால சின்ன கட்சி தானே உதிரி கட்சி தானேன்னு சொல்லி நினைக்க கூடாது. எல்லார் கூடயுமே வந்து அவங்க வந்து ஒருங்கிணைந்து தான் பிஜேபி வந்து எதிர்த்து நிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை வந்து ஹரியானா சொல்லி கொடுக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம் இப்போ இந்த இடத்துல ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் ஹரியானாவில் உள்ள ஹைப்பர் லோக்கல் பார்ட்டிஸோடையும் ஒரு அலைன்ஸ் வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் இந்த வெற்றி மார்ஜினில் தவற விடுகின்ற இந்த வெற்றியை எல்லாத்தையும் பெறலாம், அப்படி தானே?
ஆமா ஆமா ஆமா, that's my feeling.
அதாவது ஒரு ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்டு எல்லாருக்கும் இருக்குது, ஆனால் ஆர்கனைஸ் பண்ணுறதுல எல்லா இடத்துலையும் தோத்துடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் ஹரியானா தேர்தலும் நமக்கு உணர்த்துது.
இல்லை, ஆன்டி பிஜேபி மைண்ட் செட் வந்து பரவலா இருக்கு, ரொம்ப பெருமளவுல இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல இருக்க மாதிரி கிடையாது.
ம்
தமிழ்நாட்டுல இருக்க மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கு காரணம் இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து ஒரு செங்கலை காமிச்சே பிஜேபியை ஓட ஓட விரட்டிடலாங்கிற அளவுக்கு தான் பிஜேபியுடைய செயல்பாடு இங்க இருக்கு. அவங்க இங்க எதுவுமே கொடுக்கறது இல்லை. அதனால மக்களுக்கு வந்து அளவுக்கு மீறின வெறுப்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தை விடுங்க, மக்களுக்கு வெறுப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம், தமிழ்நாட்டோட பேட்டர்ன் அப்படி இருக்கு.
ஆமா, இவ்வளவு தூரத்துக்கு வந்தாரு, இது எலெக்ஷனுக்கு ஆறு தடவை வர தெரிஞ்ச பிரதம மந்திரிக்கு வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களை ஹெலிகாப்டர் வந்து பார்த்துருக்கலாமே, பார்க்கலையே அப்படின்னு சாதாரண ஜனங்கள் முதற்கொண்டு பேசுறாங்க. ஆனா ஹரியானால வந்து அப்படி கிடையாது. அங்க வந்து இந்த பிஜேபி எதிர்ப்புங்கிறது வந்து it is building up, there is no doubt. அதை கன்சாலிடேட் பண்றதுக்கும் காங்கிரஸ் தவறிட்டாங்க. அப்புறம் எதிர்ப்பு வந்து பிஜேபிக்கு முப்பது பர்சன்ட், மற்றவங்களுக்கு எழுபது பர்சன்ட்ங்கிற நிலைமை ஹரியானால கிடையாது. இங்க வந்து பிஜேபி தனியா நின்னா என்ன, அவங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும் அல்லது ஆறு பர்சன்ட் கிடைக்கும் தமிழ்நாட்டுல. அந்த நிலைமை ஹரியானால கிடையாது. அதனால இது எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் அவங்க வந்து பிஜேபிக்கு எதிராக வந்து ஓரணியில நின்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது, அந்த சைனி அங்கே பாஜகவினுடைய முதலமைச்சராக அவர் தொடர்வாருன்னு அறிவிக்கப்பட்ட அவர் வந்து அந்த ஸ்டேட்டில் அவர் ஒரு கரிஸ்மாட்டிக்காக வளர் வளர்கிறார். எப்போவுமே பாஜக இந்த மாதிரி ஸ்டேட்டில் சில பேரை வளர்த்து விடும் அப்படிங்கிற மாதிரி, எப்படி யோகி ஆதித்யநாத்தோ எப்படி குஜராத்தில் மோடியோ அது மாதிரி இவரை இப்போ தொடர்ச்சியாக அவரை முன்னிலைப்படுத்துகிறாங்க. கட்சியை இந்த அளவுக்கு வெற்றி பாதையில் கொண்டு சென்றதுக்கு அவருடைய பங்களிப்பு இருக்குங்கிற செய்தி வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக கார்ப்பரேஷன் தேர்தல், மாநில தேர்தல் எதையும் விட்டு வைக்காமல் மோடி அமித்ஷாவினுடைய டிராவல் ராலி எல்லாத்தையும் பார்த்துருப்போம். கர்நாடகா தேர்தலாக இருக்கட்டும், ஹைதராபாத்தில் கார்ப்பரேஷன் தேர்தல் எல்லாவற்றுக்கும் பெரிய பெரிய தலைகளை முதலமைச்சர்களை இறக்குகின்ற பாஜக ஹரியானாவுக்கு அந்த அளவுக்கு அதர் ஸ்டேட் லீடர்ஸை இறக்கலை. இருந்தாலும் அங்கே உள்ள லோக்கல் பாஜக அந்த சைனி போன்றவர்களுடைய பலத்தில் அவர்கள் தொடர்ச்சியாக நிலை பெறுகிறார்கள்ங்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? மோடி வர வேணாம், ஸ்டேட் பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற இந்த கான்செப்ட் எப்படி பார்க்குறீங்க?
மோடி வர வேண்டாம்னு போன எலெக்ஷன் நாடாளுமன்ற தேர்தலே வந்து சில இடங்கள்ல சொன்னாங்களே, நீங்க வர வேண்டாம்னு. இவர் என்ன மணிப்பூருக்கு போக முடிஞ்சதா? இப்ப அதே மாதிரி இங்க வந்து ஒவ்வொரு மாநிலத்துல இவர் மோடி வந்து மாநில தலைவர்களை வளர விடுத்து விட்டதே கிடையாது. இவர் காலத்துல சமி சரிசமமா இருந்த சௌஹான் வந்து மத்திய பிரதேசில என்னன்னாரு, அவர் கழட்டி விட்டாரு, சிஎம் இருந்து கழட்டி விட்டாரு. இவங்களை ராஜஸ்தான்ல வந்து ஆஹ் இவங்க இருந்தாங்களே, நம்ம ராஜஸ்தான் ராயல் ஃபேமிலி, குவாலியர்
ம் ஆ இவங்க சிந்தியா சிந்தியா
சிந்தியா, ஆ சிந்தியா வளர விட்டாரா? இது அதாவது இவர் திட்டமிட்டு செய்த செயல்கள் இதெல்லாம். மகாராஷ்டிரா வந்து சிவசேனா வளரக்கூடாது, தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே வளரக்கூடாது, அது தன்னுடைய கட்சியை சேர்ந்த முதலமைச்சர்கள் வளரக்கூடாது.
Okay, it's political calculation for him. தான் தான் மட்டும்தான் நிற்க வேண்டும், தான் மட்டும்தான் ஆஹ் மக்களால் பார்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தனக்கு வலிமைன்னு சொல்லி நினைச்சாரு. ஆனா அந்த வலிமை வந்து கட்சிக்கு வலிமை இல்லாம போயிருச்சு. போன நாடாளுமன்ற தேர்தல் அதுதான் காமிச்சது. காமிச்ச உடனே வந்து இப்போ வந்து இவர் போறதுங்கிறது இவர் போறது இவர் போகக்கூடாதுங்கிறது இப்ப இன்னைக்கு இவருடைய டெசிஷன் இல்லை, கட்சியில உள்ளவங்களுடைய டெசிஷன் ஆயிருச்சு. இப்ப நிச்சயமா சைனி சொல்லியிருப்பாரு, நீங்க அதிகமா முகத்தை காமிக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாரு, கண்டிப்பா சொல்லியிருப்பாரு.
ம்
அப்ப இதனால வந்து என்ன ஆகும்னா, மோடிக்கு வந்து மோடிக்கு உள்ள பிரச்சனைகள் வந்து நீ காங்கிரஸ் இங்க காங்கிரஸ் இருக்கு, நிஜம்தான் ராகுல் காந்தி இருக்காரு. ஆனா போக போக பாப்பீங்க உட்கட்சியிலேயே மோடிக்கான எதிர்ப்பு குரல்கள் அதிகமா எழும்பும். இப்ப சைனி எல்லாம் வந்து தன்னால வந்து தன் சுயபலத்தால ஜெயிக்கும் போது அவர் கையை கட்டிட்டா நிப்பாரு, நிச்சயமா கையை கட்டிட்டு நிக்க மாட்டாரு.
ம்
அதனால இது வந்து பிஜேபி ஜெயித்திருக்கலாம், ஆனால் மோடி தோற்று விட்டார் இந்த ஹரியானா தேர்தலில் அப்படிங்கிறதான் உண்மை.
ம் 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 ஸோ இந்த அரசியல் நுட்பமான அரசியல் ஒன்று போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது, ஒரு கருத்தியல் அடிப்படையில் பசு பாதுகாப்பு இயக்கம் என்று ஒன்று நடத்தி வந்தவர் தான் இந்த சைனி. அவர் மீது ஏற்கனவே ஒரு பசுவை கொன்றதாக ஒரு இஸ்லாமிய இளைஞரை தாக்கியிருக்கிறார், கொன்றிருக்கிறாங்கிற வழக்கெல்லாம் அவர் மீது இருக்கு. ஆனால் அப்பேற்பட்ட நபர் அங்கு ஹரியானா மக்களிடம் செல்வாக்கு பெறுகிறார்னா அப்ப அடிப்படையான இந்துத்துவாவும் அங்க ஸ்ட்ராங்கா இருக்குங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும்.
ஆமாம், இதுலயே வந்து அதாவதுங்க சைனி மாதிரி ஆட்கள் வந்து இந்துத்துவா ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறதுனால ஆஹ் அந்த இந்துக்கள்லயே சில பேர் வந்து கொடுமைப்படுத்தல அவங்க.
ம்
ஆனா யூபியில நடந்தது என்னன்னா, ராமர் கோயிலுங்கிற பேர்ல அங்க உள்ள ஏழை எளிய மக்கள்கிட்ட இருந்து நிலம் வந்து ஏறக்குறைய பறிக்கப்படுகின்ற அளவிற்கு அடிமாட்டு விலைக்கு வாங்கப்பட்டனங்கிற ஒரு உணர்வு. எந்த அளவுக்கு இது உண்மை பொய்ங்கிறது வந்து அங்க போய் நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனா நிச்சயமா அப்படிப்பட்ட உணர்வு அந்த ஏழை மக்களுக்கு வந்துருச்சு. அதனாலதான் ஃபைசாபாத்ல வந்து ராமர் மந்திர் இருக்கிற இடத்துல வந்து இவங்க தோத்தாங்க.
ம்
இப்ப அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்து ஹரியானால வந்து எழுப்பப்படவில்லை. அதாவது இந்துக்களுக்கு விதின் ஹிந்துஸ் டிவிஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி இல்லை. அதனால வந்து இந்துத்துவங்கிறது வந்து இருக்கத்தான் செய்யுது. இந்துத்துவங்கிறது ரொம்ப டேஞ்சரஸ், அது வந்து ஆஹ் நாட்டுக்கு கெடுதி. ஆனா அந்த பிரச்சாரம் வந்து சில இடங்கள்ல வந்து நிச்சயமா வந்து எடுபடத்தான் செய்யுது அப்படிங்கிறது உண்மை.
ம் இப்போ இந்த இடத்துல இந்த விஷயத்தையும் பேசணும். ஏன்னா ராகுல் வந்து ஒரு எமர்ஜென்ட் லீடராக வருகிறார், அவர் மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறார். குறிப்பாக ஓபிசி இஷ்யூவை அவர் பேசுகிறார், நான் பிராமின் பிரச்சனையை பேசுகிறாருங்கிறது தொடர்ச்சியாக பேசப்பட்ட வந்த விஷயம். அப்போ ராகுல் ஃபேக்டர் ஹரியானால எடுபடல, அப்படிதானே? ராகுலா சைன் ரா சைனியா மோடியானா சைனி, ராகுலா சைனியானாலும் அங்கே சைனி தான் நிற்கிறார், அப்படிதானே?
இல்ல, ராகுல் ஃபேக்டரி எடுபடலன்னு சொல்ல, அவங்களுடைய க்ளோஸ் கான்டெஸ்ட் பாருங்க எந்த அளவுக்கு வந்து கான்டெஸ்ட். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து கான்டெஸ்ட் இருந்ததில்லை, இந்த அளவுக்கு க்ளோஸ் கான்டெஸ்ட் இருந்ததில்லை. அடுபடுது. பிரச்சனை என்னன்னா, இவங்க வந்து எஸ்சியை வந்து இவங்க வந்து இன்னும் அதிகமா வந்து எஸ்சி ஓட்டை வந்து இவங்க இழுத்துருக்கணும். காங்கிரஸ் இழுக்கல. பொதுவா வந்து urban urbanised state Haryana, urban constituencies அதிகம். தொண்ணூறுல வந்து ஏறக்குறைய நாற்பத்தி அஞ்சுக்கு மேல அர்பன் கான்ஸ்டியூன்சிஸ் நினைக்கிறேன். முப்பத்தி ஏழோ என்னமோ தான் ரூரல் கான்ஸ்டியூன்சி நினைக்கிறேன். இப்ப இந்த அர்பன் கான்ஸ்டியூன்சி வந்து மோடி வந்து generally he is a pro urban man அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருக்கு.
அதனால வந்து இந்த தரம் அவங்க என்ன பண்ணாங்க, அர்பன் ஏரியால கான்சென்ட்ரேட் பண்ணாங்க காங்கிரஸ். அர்பன் ஏரியால அவங்களுடைய ஓட் பேங்க் வந்து அதிகரிச்சிருக்கு. இது வரைக்கும் வந்த தேர்தல் முடிவு சுற்று முடிவுகளை பார்க்கும்போது அவங்களுடைய ஓட்ஸ் அதிகரிச்சிருக்கு. ஆனால் எஸ்சியில வந்து அவங்களுடைய ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணல.
ம்.
இது ரூரல் ஏரியாஸ்லயும் அவங்க வந்து ரெண்டு கான்ஸ்டுவன்சி வந்து முந்தி இருந்த இடத்த வந்து பின்னடைவு சந்திச்சிருக்காங்க. இறுதியில தான் முடிவு தெரியும். ஆனா இப்போதைக்கு உள்ள கவுண்டிங் படி பின்னடைவு சந்திச்சிருக்காங்க. அப்போ அவங்க வந்து இருக்கிற இடத்த தக்க வச்சுக்கிட்டு புது இடத்த பிடிச்சிருக்கணும். இது வந்து நிச்சயமா நமக்கு தான் நினைச்சு கோட்டை விட்டாங்களான்னு சொல்லி தெரியல. இறுதி முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் தான் தெளிவான ஒரு அனாலிசிஸ் பண்ணவும் முடியும், தெளிவான ஒரு முடிவுக்கு வரவும் முடியும். ஆனா இது வந்து ராகுல் காந்திக்கு பின்னடைவுன்னு சொல்லி நான் நினைக்கல. ஆஹ் அவருக்கு அவர் இல்லாம இருந்திருந்தா இந்த அளவுக்கு இவங்களுக்கு போட்டி போட்டிருக்க முடியாது. இன்னொன்னுங்க, இந்த எஸ்சியுடைய டிமாண்ட்ஸ் ஷார்பன் ஆகுறது, ஓபிசியுடைய டிமாண்ட்ஸ் ஷார்பன் ஆகுறது அப்படிங்கிறது வந்து சில மாநிலங்கள்ல வந்து கிடையாது. யூபி அப்படி, இது ஹரியானா அப்படிப்பட்ட ஒரு மாநிலமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. பாதி பேர் பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க, பாதி பேர் காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுறாங்க எஸ்சிலனா. அப்ப எதை சொல்ல வர்றீங்க நீங்க? என்ன மெசேஜ் நமக்கு கிடைக்குது? ஓபிசியில் வந்து அதிகமா தான் பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்கன்னா என்ன மெசேஜ் நமக்கு கிடைக்குது? அப்போ இந்த குழுமத்தின் அடிப்படையில் எழுப்பப்படுகின்ற தேசிய பிரச்சனைகள் அப்படிங்கிறத இவங்க அது மாதிரி பார்க்கல, ஆஹ் அங்க உள்ள எஸ்சிக்களும் ஓபிசிகளும் பார்க்கல அப்படிங்கிற முடிவுக்கு தான் நம்ம வர வேண்டியிருக்கு. அதுல காங்கிரஸ் வந்து they have to do their home work much more பண்ண வேண்டியிருக்கு.
ம். கண்டிப்பாக ஹரியானாவினுடைய கவு பெல்ட், அந்த ஹிந்தி பெல்ட்டினுடைய தன்மை அது குறைஞ்சிருக்கா, வீரியம் குறைஞ்சிருக்கா, மோடிங்கிற இமேஜ் என்னவாயிருக்கு, அங்கே உள்ள லோக்கல் லீடர் ஹைப் ஆகிறாங்களா, எந்த இடத்தில் காங்கிரஸ் கூட்டணி தவற விட்டது, இதை முழுமையான பாஜக வெற்றியாக பார்க்க முடியுமா, காங்கிரசினுடைய அப்பட்டமான தோல்வின்னு எடுத்துக்க முடியுமா, சரியாக எப்படி இதை அணுக வேண்டும் என்பதை ரொம்ப விரிவாகவே நீங்கள் பதிவு செஞ்சீங்க.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.